Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம் தோழர்.
இப்போ மலையாள திரையுலகம் பெரிய அளவில் வந்து பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாயிருக்குது. ஹேமா அறிக்கை வந்தது, நிறைய அது சம்பந்தமாக விவாதிக்கப்பட்டது. இப்போ இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்தில் mohanlal அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறார். ரொம்ப துணிச்சலாக அவர் பேசியிருக்கிறார். நான் எங்கேயும் ஓடி போயிடல, இங்கே யாரும் யாரும் ஓடி போயிடல, இது நான் மட்டும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, மலையாள திரையுலகமே வந்து பதில் சொல்ல வேண்டிய விஷயம். அதனால வந்து இப்போ என்னுடைய இப்போதைய கவலை என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனையிலிருந்து மலையாள திரையுலகை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். ஒரு நடிகர் சங்க தலைவருங்கிற வகையில ஒரு பொறுப்பா அதை பேசியிருக்கிறாருன்னு பார்க்குறீங்களா?
ஏற்கனவே ஒரு அந்த டெபோசிஷன் கொடுத்த பெண்களில் ஒரு பெண் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஏதோ ஒரு நம்பர் 1000 என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, அத்தனை பெண்களோடு நான் படுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவரோட வில்லால வச்சு நண்பர்களுக்கு பார்ட்டி கொடுத்தாரு mohanlal அப்படின்னு ஒரு நடிகை சொல்லியிருக்காங்க.
mohanlal
அந்த நடிகை நானும் அந்த பார்ட்டிக்கு போயிருந்தேன்
ஹேமா அறிக்கையில வந்திருக்குது
அப்படின்னு அந்த நடிகையே சொல்லியிருக்கிறாங்க. அவங்களும் டெபோசிஷன் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இந்த இடத்துல நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து திரையுலகில் மட்டும்தான் இது மாதிரி நடக்குதா?
இல்ல, அவரே சொல்லியிருக்கிறார்ல, திரையுலகில் மட்டும் நடக்கல, எல்லா துறைகளிலும் இருக்குதுன்னு.
இது வந்து நடக்குது. ஆனால் மற்ற இடங்களுக்கும் இங்கேயும் என்ன வித்தியாசம் அப்படின்னு ஒரு விஷயம் நீங்கள் பார்க்கணும். மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாஷ் அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்டி ஒன்று ஏற்கனவே ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த பாஷ் கமிட்டி வந்து 2011 பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ப்ரிவென்ஷன் ஆஃப் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஒன்றிய அரசாங்கத்திலேருந்து. அதன் மூலமாக யார் வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களோட ஐடென்டிட்டி வந்து பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சட்டங்கள்லாம் இருக்குது. சட்டங்கள் இருக்குன்றது மட்டும்தான் பிரச்சனையே தவிர அந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்த முடிவதில்லைன்றது தான் நிதர்சன உண்மை. கார்ப்பரேட் அலுவலகங்கள்லாம் இந்த மாதிரி நடக்குதான்னா கேட்டால் நடக்குது, இல்லைன்னுலாம் சொல்லலை, மறுக்கவும் முடியாது. அது எந்த மாதிரி அலுவலகங்களில் நடக்குதுன்னா ஒரு 10 பேருக்கு கம்மியாக வேலை பார்க்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே பெரும்பாலும் நடக்குது. அதுக்கு மேலே இருந்ததுன்னா இந்த பாஷ் கமிட்டிக்கு உள்ளே வந்துருவாங்க. அதுவும் போக அந்த பாஷ் கமிட்டியோட அறிக்கைப்படி பார்த்தீங்கன்னா 10க்கு மேற்பட்ட எம்ப்ளாயீஸ் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் தனியாக ஒரு ஆஃபீஸர், ஒரு அதிகாரியை நியமிக்கணும். அந்த அதிகாரி வந்து யாருன்னா இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் யாராவது பண்ணாங்கன்னா அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும். இப்படி இருந்தாலும் அது எப்படி இருக்குது அப்படின்னா மீனுக்கு காவல் பூனைன்ற மாதிரி தான் இருக்குது. பத்மா சேஷாத்ரி ஸ்கூலில் கூட அந்த மாதிரி ஒரு கமிட்டி இருக்குது. அந்த குழுவுக்கு தலைவர் யார்? சிக்கனான ராஜகோபால், அவன் தான் அதுக்கு ஹெட்டு. அப்புறம் யார் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க?
ஸோ இப்படி தான் எல்லா இடங்கள்லையும் சிக்கலாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பொதுவாகவே இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் குழுவுக்கு தலைவராக ஆண்களை போடக்கூடாது, பெண்களை தான் போடணும். ஆனால் அந்த நடைமுறையும் அதை அது அப்படி ஒரு விதிமுறையெல்லாம் இல்லை. ஆனால் அதை யாரும் கண்டுக்கிறது இல்லை. ஆண்களை தான் போடுறாங்க. ஆண்களை போட்டால் யார் வந்து ரிப்போர்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி போயிடுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. குறைந்தபட்சம் இப்போ நீங்கள் ஒரு பள்ளியில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஆசிரியை, அவங்களுக்கு ஒரு பாலியல் தொல்லை வருது அப்படின்னு சொன்னால் அவங்க வேலையை ரிசைன் பண்ணிட்டு இன்னொரு ஸ்கூல் போயிட முடியும். சினிமாவில் எங்கே போவீங்க நீங்கள்? வேற எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு இன்னொரு கம்பெனிக்கு போயிட முடியும். இந்த துறையில மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே போக முடியாது அப்படின்றது ஒரு சிக்கல். நீங்கள் சினிமானா இந்த ப்ரொடியூசர் இல்லைன்னா இன்னொரு ப்ரொடியூசர், அங்கே போனீங்கன்னா இந்த ப்ரொடியூசர் அங்கே ஃபோன் பண்ணி சொல்லுவார், அவ வந்தால் சேர்த்துக்காத அப்படின்னு. இது ஒரு நெக்ஸஸ் மாதிரி தான் வேலை செய்யும். அப்படின்றப்போ இவர்களுக்கு கூண்டில் அடைப்பட்ட மிருகங்கள் போல மாட்டிக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க வந்து எல்லாரும் இதை செக்ஸ்ன்னு பாக்குறாங்க. இது ஆக்சுவலா நீங்க செக்ஸ்ன்னு பார்க்கக்கூடாது. இது வந்து அதிகாரத்தை காட்டுறாங்க. ஒருத்தர் எம்எல்ஏவா இருக்காரு, அவர் வந்து ஒரு இல்லை மந்திரியா இருக்காரு, அவர் வந்து ஒரு பிரபல நடிகையோட படுக்கணும்னு ஆசைப்படுறாருன்னா அந்த நடிகையின் உடல் அழகை பார்த்துலாம் கிடையாது, தனக்கு ஒரு பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன், நான் அவ்வளோ ஃபேமஸான சூப்பரான நடிகை கூடவே நான் படுத்தேன் தெரியுமா அப்படின்னு பர்சனல் கிராட்டிஃபிகேஷனுக்காக தான் போறாங்க. அது வந்து பவரை காட்டுறது. செக்ஸ்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விருப்பப்பட்டு இணைவது, அது செக்ஸ். இது விருப்பம் இல்லாமல் ஒருவரை வற்புறுத்துறது. எதன் மூலமாக வற்புறுத்துறாங்க? தன்னிடம் இருக்கக்கூடிய பணம், அந்த பணத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய அதிகாரம். ஒரு ப்ரொடியூசர், நான் 10 கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு படம் எடுக்கிறேன், ரொம்ப சின்ன லெவலில் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், அந்த 10 கோடி நான் கொடுத்தாதான் நாளைக்கு கால் ஷீட்டு, அந்த அதிகாரம் என்கிட்ட இருக்கு, அப்போ நீ என் கூட வந்து படு அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரமாக தான் பார்க்கணும். எப்பவுமே இந்த செக்ஷுவல் அபியூஸ், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ல வந்து நடப்பது வந்து செக்ஸே கிடையாது, அதிகாரம் தான். தன்னுடைய அதிகாரத்தை இன்னொருத்தர் மேலே செலுத்துறது.
சரி, இப்போ mohanlal வந்து பேசுறாரு, பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு, இது ஒரு பக்கம். அவர் வந்து மலையாள திரையுலகமே வந்து காப்பாற்றப்படணும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அவ்வளோ தூரம் ஒரு மோசமான சூழலுக்கு போயிருச்சா?
ஆமாங்க, அது வந்து எப்பவுமே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யார் ஈடுபட முடியும்? மேல்மட்ட அதிகாரத்தில் அந்த இண்டஸ்ட்ரியை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்க தான் இதெல்லாம் செய்ய முடியும்.
ப்ரொடியூசரு, ஹீரோ, டைரக்டரு,
இந்த மாதிரி ஆட்கள் தான் பண்ண முடியும். அப்போது அதில் எல்லார் மேலேயும் குற்றச்சாட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ அந்த ரிப்போர்ட்டே பார்த்தீங்கன்னா 290 பக்கம், அதில் ஒரு 53 பக்கத்தை ரிடாக்ட் பண்ணிட்டாங்க. ரிடாக்ட்னா அதை மறைக்கிறது, மறைச்சிட்டு மிச்சம் இருக்கிற 237 பக்கம் தான் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வெளியிட்டதுலேயே வந்து இவ்வளோ செய்திகள் வருது அப்படிங்கிறப்போ, இப்போ அந்த ரிடாக்ட் செய்யப்பட்ட பக்கங்களும் வெளிவந்தால் இன்னும் யாரெல்லாம் பேர்லாம் அடிபடும்.
இப்போ இது வரைக்கும் சின்ன சின்ன நடிகர்கள் வந்திருக்கிறாங்க, பெரிய நடிகர்களும் சிக்குவாங்கன்றீங்களா?
ஆமாம், எல்லாருமே சிக்குவாங்க. mohanlal இருந்தாலும் சரி, மம்முட்டியா இருந்தாலும் சரி. சில நேரங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மேடையில் கலை நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நான் அவங்க அந்த கவரேஜ்லேயே பார்த்துருக்குறேன்.
ஏன் சுரேஷ் கோபி அமைச்சரெல்லாம் இருக்கிறாருங்க. அப்புறம்
இன்னொரு எம்எல்ஏவே சிக்கியிருக்காருங்க, முகேஷ் அப்படின்னு. அவர் நடிகர் ப்ளஸ் எம்எல்ஏ கேரளாவில், அவர் பேர்லேயே குற்றச்சாட்டு இருக்கு.
எம்எல்ஏ மேலேயே குற்றச்சாட்டு இருக்கு. இப்போ அவரை வந்து பதவி விலக சொல்லி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் mohanlal மம்முட்டிலாம் நான் பார்த்துருக்கிறேன், அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருக்கிறேன். அருவருக்கத்தக்க செய்கைகளை செய்வாங்க. ஸ்டேஜில் ப்ரோக்ராம் நடக்கும், இவங்க கீழே உட்காந்துருப்பாங்க. எனக்கு ரொம்ப இதாக இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி கையால் அருவருக்கத்தக்க செய்கையை அந்த ஆடுறவங்களை பார்த்து செஞ்சு காட்டுற வீடியோஸ் எல்லாம் இருக்கு. அப்போ இப்படி பொது வெளியிலேயே பப்ளிக்லேயே இப்படி இதெல்லாம் இவங்க நடந்துக்கிறாங்க, கேமரா இருக்குன்னு தெரிஞ்சே நடக்கிறாங்கன்னா கேமரா இல்லாத இடங்கள்ல என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க. இதுல மலையாள இண்டஸ்ட்ரியை மட்டும் நம்ம குறை சொல்லிடணும்னு அவசியம் கிடையாது. இது தமிழ்லேயும் இருக்கு, தெலுங்குல இருக்கு, கன்னடத்துல இருக்கு, ஹிந்தியில இருக்கு, ஏன் ஹாலிவுட்லயே இருக்கு.
இல்லை, இப்போ சமந்தா வந்து சொல்லியிருக்கிறாங்க, தெலுங்கானாவிலையும் இது போல வந்து ஒரு ஆய்வு நடத்தப்பட்டுச்சு, மக்கள் நடிகைகள்கிட்ட வந்து என்கொயரி பண்ணாங்க, 2022 வந்து அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுருச்சு, ஆனால் இன்னும் வெளியிடாமல் இருக்கிறாங்க, அதை வெளியிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, இப்போ இதுவே வந்து 2019லயே முடிச்சிட்டாங்க. முடிச்ச ரிப்போர்ட்டை இவங்க சப்மிட் பண்ணிட்டாங்களே. இந்த ஹேமா கமிஷன் வந்து 2017ல தான் அமைக்கப்படுது. 2 வருஷத்துல 2019லயே அவங்க அந்த அறிக்கையை வெளியிட்டாங்க. ஆனா வெளியிட்டாலும் 4.5 வருஷமா அவங்க வந்து அதை பப்ளிக் கொண்டு வரவே இல்லையே. ஆர்டிஐ போட்டு கேட்டதுக்கப்புறம் தானே ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு ரிடாக்ட் பண்ணப்பட்ட ரிப்போர்ட்டை தானே கொடுத்துருக்காங்க. 57 பக்கத்தை க்ளோஸ் பண்ணிட்டு தானே கொடுத்துருக்காங்க. ஃபுல் ரிப்போர்ட்டையும் கொடுக்கலையே. இப்போ டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த நேஷனல் உமன் கமிஷன் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க வந்து கேட்டிருக்கிறாங்க, அது வந்து அப்படி இருக்கக்கூடாது, முழு முழு ரிப்போர்ட்டை எங்களுக்கு அனுப்புங்க, அப்பதான் நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இங்க ஒரு சிக்கல் என்னன்னா, கோர்ட்டுக்கு போய் இதை ப்ரூவ் பண்ண முடியாது, அதுதான் பிரச்சனை.
இல்லை, கோர்ட்டுக்கு ப்ரூவ் பண்ண முடியாதுங்கிறது ஒரு பிரச்சனை. ராதிகா கூட சொல்றாங்க, அதுக்கு ஆதாரம் காட்ட முடியுமா, நாங்கள் அந்த நேரத்தில் வீடியோ எடுத்து வச்சுட்டு இருக்க முடியுமா அப்படின்லாம் சொல்றாங்க தானே.
ஆமா, அதுதான் நானும் சொல்ல வரேன். நான் இன்னொன்னு, இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, சொல்வது கொஞ்சம் கொச்சையா கூட இருக்கலாம், இருந்தாலும் அப்படியும் ஒரு வழி இருக்குன்னு சொல்றேன். மோனிகா லெவின்ஸ்கியோட வழியை பின்பற்றலாம். பில் கிளின்டன் வந்து அவர் செக்ஷுவலா அப்ரோச் பண்ணி நடந்துக்கிட்டாருன்றப்போ அவரது விந்து அணுக்களை தன்னுடைய உள்ளாடையில தொடச்சி வச்சிருந்திருக்காங்க. தொடச்சதை பத்திரமா வச்சிருந்து 15 வருஷம் கழிச்சு வெளியிடுறாங்க. அப்ப அது ஒரு ஆதாரமா ஆயிடுது. ஏன்னா மறுக்கவே முடியாது, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தா அது பில் கிளின்டன் தான் தெரிஞ்சிடும். அது மாதிரி வேணா இவங்க ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கலாம். ஏன்னா அப்ப வந்து அவர் ஜனாதிபதி கிடையாது, அவர் சாதாரண ஒரு அரசியல்வாதியாக இருக்கும்போது இது நடந்திருக்கு. அப்புறம் அவர் ஜனாதிபதியாக வரும்போது தான் அதை வெளியிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது வேணா இவங்க பண்ணியிருக்கலாம். அவர்களோட டிஎன்ஏவை கலெக்ட் பண்ற வேலையை ஏதாவது செஞ்சிருந்தா கூட இன்னைக்கு அது ஒரு ஆதாரமாக கிடைக்கும். பட் இதெல்லாம் பேச்சுக்கு தான் சொல்ல முடியும். அந்த நேரத்தில் அந்த பதட்டத்தில் இதை வந்து முதல் கேள்வியே தப்பான கேள்வி எல்லாம் கேட்கறது என்னன்னா, நீ உனக்கு வசதியான சில விஷயம் நடக்கும்னு சொல்லி தானே நீ போன.
இல்லை, அதை கேட்க தானே செய்கிறாங்க.
ஏங்க அது விக்டிம் பிளேமிங்க.
இப்போ இல்லை, இப்போ ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையாது.
அதைத்தான் அது இந்த பழமொழி இன்னும் எத்தனை வருஷம் தான் சொல்லுவாங்கன்னு தெரியல. ஊசியை இறுக்கி பிடிச்சி வச்சுக்கிட்டு தானே நுழைக்கிறீங்க நூலை.
ஊசியை கீழே போட்டு அப்படியே நூல் உள்ள போயிருந்தா, நீங்க தானே ஊசியை பிடிச்சி வச்சுட்டு நூலை கோர்க்குறீங்க. நான் ஊசி நூலை மட்டும் தான் சொல்றேன், வேற எதையோ சொல்றதா நீங்க நினைச்சுக்க வேண்டாம். அப்போ இதாவது இந்த பழமொழியை, இந்த விக்டிம் பிளேமிங்கை எவ்வளோ காலம் தான் பண்ணுவீங்க? இப்போ சின்மயி வந்து வைரமுத்துவை பத்தி சொன்னாங்க,
வைரமுத்து மட்டும் இல்ல, பிராமணர் சங்க தலைவர்
எல்லாரையும் சொன்னாங்க. ஆனா சொன்னது மூலமா என்ன நடவடிக்கை எடுக்க முடிஞ்சது? அதனாலதான் இப்ப நிறைய பெண்கள் சொல்றதே கிடையாது. இப்படி ஏதாவது ஒரு கமிஷன், இந்த மாதிரி ஒரு ஆணையம், இது மாதிரி ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அழுத்தம் வரும்போது தான் வெளியே வந்து பேசுறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா kushboo வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. என்ன ட்வீட் போட்டிருக்காங்கன்னா, 8 வயதிலிருந்து 15 வயது வரை எங்க அப்பா என்ன செக்ஷுவல் டார்ச்சர் பண்ணாரு அப்படின்னு, எங்க அப்பா என்ன அப்யூஸ் பண்ணாரு, 15 வயசு வரை அது என்னன்னே தெரியாம பொறுத்துக்கிட்டு பேசாம இருந்தேன். 15 வயசுக்கு மேல நான் எதிர்ப்பு தெரிவிச்ச உடனே எங்களை விட்டுட்டு அவர் போயிட்டாரு.
வீட்டை விட்டு வெளியே வந்து வர வேண்டிய சூழல் வந்ததுன்னு சொல்லி
அதான் எங்களை விட்டுட்டு போயிட்டாரு அவரு. கடைசியில் வறுமையில இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சினிமா அது இதுன்னு வந்து நான் இப்போ வந்திருக்கிறேன். இது வந்து நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நான் ஒரு நடிகையா இருந்துக்கிட்டு நான் இதை வெளியே தைரியமா சொன்னாதான் பாதிக்கப்பட்ட மற்ற பெண்கள் வந்து அதை வெளியே சொல்லுவாங்க. நான் அப்பாவையே சொல்றேன் அப்படின்னா, நீங்க யாரோ ஒரு ப்ரொடியூசர் தானே, யாரோ ஒரு ஹீரோ தானே, அதை தைரியமா வெளியே வந்து சொல்லுங்க அப்படின்றாங்க.
ராதிகா இப்ப சொல்றாங்க. கஸ்தூரி கூட ஒன்று சொன்னாங்க, 3 நாள் வந்து ஷூட்டிங் போன 3 நாள் டைரக்டர் வந்து என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, 3வது நாளுக்கு பிறகு டார்ச்சர் பண்ணல, என்ன காரணம்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ நடிகையாக உள்ள வரும்போது இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை அப்படின்னாலே வாய்ப்பு இல்லை அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஊடகங்கள் சொல்றாங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லைனாலே நீங்க அந்த இடத்துல கழட்டி விடப்பட்டுறீங்க, கேட்கறாங்க, கூச்சம் இல்லாம நம்மகிட்டே வந்து கேட்கறாங்க, கழட்டி விடப்பட்டுறீங்க அப்படின்னும் போது அப்புறம் உள்ள போறதுக்கான வழியே இல்லாம போயிருது இல்ல.
அதுதாங்க இந்த இண்டஸ்ட்ரி இன்னும் ரிஃபைன் ஆகவே இல்லை. நீங்க வந்து யாரோ ஒரு நடிகைக்கு நடக்கிறதெல்லாம் விட்டுருங்க. வரலட்சுமி தெரியும்ல உங்களுக்கு? வரலட்சுமி சரத்குமார் பொண்ணு. சரத்குமாருக்கு டைட்டிலே வந்து சுப்ரீம் ஹீரோ அப்படின்னு, சுப்ரீம் ஸ்டார் அப்படின்னு சொல்லி இப்போ பேர் வாங்குற அளவுக்கு ஒரு மிக பிரபலமான ஒரு நடிகராக வந்து பணத்துலையும் நல்ல டாப்ல பண வசதியும் எல்லாம் இருக்கக்கூடிய அவரோட பொண்ணு சொல்றாங்க, என்னை புக் பண்ண வந்தா மேனேஜர்கிட்ட கேட்குறாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்டை பத்தி உங்கள்கிட்டயே பேசினா போதுமா, இல்லை மேடம்கிட்டயே பேசணுமா அப்படின்னு அங்க அதுக்கு மட்டும் மேடமா, அதுக்கு எதுக்கு நீ மேடம்னு கூப்பிடுற? அவங்க பேட்டி கொடுக்குறாங்க. இப்போ வரல, அந்த பேட்டி ஒரு 4 வருஷம் முன்னாடியே வந்துருச்சு. என் மேனேஜர்கிட்ட அதனாலதான் வரலட்சுமி ஒரு நல்ல ஆக்டருங்க, நல்லாவே நடிப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வாய்ப்புகளே இல்லாம போனதுக்கு காரணம் வந்து இதுதான் பிரச்சனை. மேனேஜர்கிட்ட வராங்க, மேனேஜர் அதெல்லாம் கேட்டால் செருப்பால் அடிப்பாங்க அப்படின்னு அவன் சொல்லி அனுப்புவான். அதோட அவன் போயிடுவான், வரமாட்டான். இப்போ இதுல இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருப்பான். ப்ரொடக்ஷன் மேனேஜரை கூப்பிட்டு தான் சொல்லுவாங்க. இதெல்லாம் இந்த அதிகாரத்தை காட்டுறதுங்க. என்னன்னா, நான் ப்ரொடியூசர், அந்த ஒரு பொண்ணு வந்துச்சு பச்சை கலர் சாரி, யாருப்பா அது? அது ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுங்க, அது என்னன்னு பாரு அப்படிம்பாங்க. என்னன்னு பாருன்னா இன்னைக்கு நைட்டு கூப்பிட்டு வந்துருன்னு அர்த்தம். அது நைட்டோ பகலோ எப்போ வேணாலும். இந்த மேனேஜர் முடியாதுன்னு சொன்னான்னா ப்ரொடக்ஷன் மேனேஜரை மாற்றிடுவாங்க.
இந்த பொண்ணு ஓகே சொல்லலைன்னா அந்த பொண்ணு அதோட கால் ஷீட்ல இருந்து கழட்டி விட்டுருவாங்க. அப்போ பொருளாதாரத்தில் கை வைப்பேன் கை வைப்பேன்னு சொல்லியே மிரட்டுறதுன்னா, இப்போ நீங்களும் நானும் வந்து சினிமாவில் போய் நடிக்க வைப்போமா? போக மாட்டோம். அதுக்குன்னு ஒரு பேஷன் இருக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் பண தேவைகள் இருக்கணும். இப்போ ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்காங்கன்னா ஒன்றும் செய்ய வேணாம், அங்கே போயிட்டு நின்றுட்டு இருந்தாலே போதும். ஒரு காய் கடையில் வந்து ஒரு சீன் எடுக்கிறாங்க அப்படின்னா ஹீரோவும் ஹீரோயினும் நின்று பேசிட்டு இருப்பாங்க காய் கடையில்.
ஒரு மார்க்கெட் சீனு, ஃபைட் சீனு, இந்த மாதிரி க்ரௌடு.
அதை பார்த்தா பக்கத்து கடையில் ஒரு ரெண்டு பொண்ணுங்க நிற்பாங்க, அந்த பக்கத்தில் ஒரு ரெண்டு பொம்பளைங்க நின்று பேசிட்டு இருப்பாங்கன்ற மாதிரிலாம் வரும். எல்லாருமே ஆக்டர்ஸ். அப்போ அங்கே போயிட்டு வந்தால் ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபாய் சம்பளம் கிடைக்கும். ஏன்னா அவங்களுக்கு படிப்பு இருக்காது. படிப்புன்னு இருந்தால் வேற ஏதாவது ஒரு வேலை தேடி போவாங்க. எதுவுமே இல்லை, பிள்ளைங்களை வளர்க்கணும், அப்போ என்ன பண்ணுறது, இது போயிட்டு வந்தோம்னா ஒரு 1000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி தான் வராங்க. அந்த 1000 ரூபாய் சம்பளத்தை வாங்குறதுக்குள்ளேயே இவ்வளோ பாடுபடுத்துறாங்க. நம்ம பேசுறது பூரா யாரை பற்றி பேசிட்டு இருக்கிறோம்னா நயன்தாரா, அப்போ அந்த ரேஞ்சில் உள்ள நடிகைகளை பற்றி பேசுறோம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது கிடையாது. இந்த மாதிரி ஜூனியர் ஆர்டிஸ்ட் வேற இருக்கிற யாரையுமே அவனுக்கு விட்டு வைக்கிறது இல்லை. அதுக்கு காரணம் நம்ம ஊர்ல இன்னும் அந்த ஒரு பழக்கம் இருக்கு. நீங்க கவனிச்சிருப்பீங்களா அப்படின்னு தெரியல. நிறைய பேர் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு யாராவது ஒரு ஆம்பளை பத்தி சொல்லணும்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அன்னைக்கு பேசிட்டு இருக்கும்போது அவர் இப்படி ஒரு மேட்டர் சொன்னார்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. யாரோ ஒரு லேடியை பத்தி சொல்லணும்னு வச்சுங்களேன், அந்த அம்மா அன்னைக்கு பேசும்போது இது மாதிரி ஒரு மேட்டர் சொல்லுச்சுப்பா, அவர் சொன்னாரு, இது சொல்லுச்சு, அக்ரிணையில சொல்றாங்க பாருங்க, ஒரு எருவு மாடு வந்துச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த அம்மா சொல்லுச்சு. பெண்களை பத்தி பேசும்போதே ஒருமையில மட்டும் பேசுறது இல்லை, அக்ரிணையில பேசுறாங்க. அக்ரிணையில பேசுறதுன்றது வந்து அப்ப பெண்களை குறித்தான நமது பொது மன சிந்தனை எப்படி இருக்குன்னு பாருங்க. அவங்கள ஒரு உயிராகவோ சக மனுஷனாகவோ மதிக்கிறது இல்லை.
சரி, இப்போ விசித்ரா வந்து ஒன்று சொல்லும்போது அவங்க வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் லெவலில் உள்ளவங்க தான். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ விஷால் பேசுனதுக்கு தான் அவங்க பதில் சொல்றாங்க. இப்போ அவங்க வந்து தமன்னா, த்ரிஷா, இந்த மாதிரி ஆளுங்க தான் அவங்களுக்கு வந்து மனசுல இருக்கிறாங்களே தவிர அவங்கள வச்சு தான் இவங்க பேசுறாங்க. ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கெல்லாம் அப்படி ஒரு இதே இல்லை, அவங்களுக்கே கேரவன் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதுல ஒரு பாதுகாப்பான ஒரு இடம் இருக்குது, எங்களுக்கு அதுவும் இல்லை, இப்போ நாங்களாம் என்ன பண்றது, எங்களுக்கு கழிவறைகள் கூட வந்து இருக்கிறது இல்லை, அப்போ நாங்கள் என்ன பண்றதுன்னு கேட்குறாங்க.
அதான் ஹேமா ரிப்போர்ட்ல வந்து அதை ஒன்று குறிப்பிட்டிருக்காங்க. என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட ப்ரொடக்ஷன் கம்பெனியில என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ஷூட்டிங் நடக்கிற இடத்துக்கும் அந்த கழிவறை இருக்கக்கூடிய இடத்துக்கும் போயிட்டு வரணும்னா 10 நிமிஷம் ஆகுமா. அப்படி 10 நிமிஷம் ஆகுமே அப்படிங்கிறதுக்காகவே இவங்களை எங்கேயும் போக விடாம உட்கார வச்சிருந்துருக்காங்க. உட்கார வச்சு அதுல யூரின் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. நமக்கு வந்து மாசம் பூரா வேலைக்கு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு மென்சஸ்னு ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அது வந்தால் பேடு மாற்றணும், அதுக்கு மறைவான இடம் வேணும். யூரின் போகிறத விட மறைவான இடம் தேவைப்படும். அப்போது இந்த சானிட்டரி நாப்கின் மாத்துறதுலாம் வந்து எவ்வளோ பெரிய கஷ்டமான வேலை. அதை பற்றின புரிதலே நமக்கெல்லாம் இல்லை. ஆண்களுக்கு பொதுவாக அது இப்போ என்னை போன்றவர்கள் வந்து அதுக்காக அனுதாபப்படலாம்.
ஆனா அதை உண்மையான அந்த வலி என்னன்றதை புரிஞ்சுக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆனா அதை வலியை புரிஞ்சுக்கவாது நம்மள மாதிரி ஆட்கள் முயற்சி செய்யறோம். சில லூசுங்க எப்படி இருக்காங்கன்னா பேசுறாங்க, பார்த்துருப்பீங்க நாம் தமிழர்ல, என் சகோதரிக்கு நீ நாப்கின் வாங்கி கொடுப்பதா அப்படின்னு கொண்டு போய் உங்க அக்கா கனிமொழிக்கு கொடுப்பியா நீ அப்படின்லாம் கேட்குறாங்க. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு ஆணாதிக்க சிந்தனையோட தான் இவங்க இருக்கிறாங்க. பெண்களை பொருளாக பார்க்கறது.
இல்ல, அது சமூகத்தின் சிந்தனை தானே இங்க பிரதிபலிக்குது.
ஆமாங்க, அந்த சமூக சிந்தனையை தான் நான் மாத்தணும்னு சொல்றேன். சமூக சிந்தனை மாறினாதான் இதெல்லாம் மாறும்னு சொல்றேன். ஒரு பெண்ணை சக பெண்ணாக பார்க்கணும், சக மனுஷியா பார்க்கணும், ஒரு உயிராக பார்க்கணும். அதை ஒரு பொருளாக பார்த்தா, இப்ப நீங்க ஒரு போன் வச்சிருக்கீங்க, அந்த போன் மாதிரி ஒரு பொருளாக ஒரு பொண்ணை பார்த்தா என்ன நடக்கும்? ஓ, உங்க மாடல் நல்லா இருக்கு, அந்த மாடல் அதே மாதிரி மாடல் நானும் வாங்கிக்கிறேன்ற மாதிரி இந்த பொண்ணு நல்லா இருக்கு, அதை நான் பயன்படுத்திக்கிறேன் அப்படின்ற நோக்கத்துல இவங்க வந்து அதை வந்து செக்ஸோட ஒரு காதலோடலாம் அணுகலை, அதை ஒரு பொருள் மாதிரி பயன்படுத்துறாங்க. அப்ப அது வந்து என்ன ஆகும்? அந்த பெண்ணுக்கு வலிக்குமா இல்லையா? இது வந்து என்னன்னா ரேப் செய்யப்படுவதை விட கொடுமையானது. ஏன்னா ரேப்லயாவது வலுக்கட்டாயமா யாரோ ரெண்டு பேர் பிடிச்சி வச்சுட்டு ரேப் பண்ணிடுறாங்க. இது அந்த பெண்ணையே மனசுக்கு விரோதமா, தன் மனதுக்கு விரோதமாக அதை ஏத்துக்க வச்சு செய்யறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான மனநிலைன்றது மட்டும் இல்ல, அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட மன பாதிப்பு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதை தான் நம்ம யோசிக்கிறது இல்லை.
ஓகே, இப்போ ராதிகா வந்து பேசியிருக்கிறாங்க. இப்போ எனக்கே வந்து அந்த மாதிரி நடந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அரசியல்வாதிகள் குறித்து சொல்ல வர்றாங்க, அப்புறம் நிறுத்துறாங்க. பெரிய பெரிய நடிகர்கள், டைரக்டர்கள்லாம் வந்து சொல்ல வர்றாங்க, அப்புறம் நிறுத்திக்கிறாங்க. இவங்க கிட்டத்தட்ட ஒரு 60 வயசுக்கு மேலே தாண்டிட்டாங்க, ஒரு சீனியர் 46 ஆண்டுகளுக்கு மேலே ஃபீல்டில் இருக்கிறாங்க. இவங்க கூட ஏன் உடச்சி பேச மாட்டேன்றாங்க?
இல்ல, உடச்சி இதுக்கு மேல பேசி என்ன ஆக போகுதுன்றாங்க அவங்க. அவங்க சொல்றது இதுதான் சொல்றாங்க. இப்ப பேசி என்ன ஆக போகுதுங்க? யார் யாருக்கு என்னென்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியும், யார் கூட நடந்ததுன்னு தெரியும், அவங்களுக்கெல்லாம் விடுங்க, எனக்கே நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவுக்கும் அவங்க லண்டன்ல படிச்சுட்டு வந்தவங்க, சாதாரண பின்னணியை கொண்டவங்க இல்லை. எம் ஆர் ராதாவோட பொண்ணு லண்டன்ல படிச்சவங்க. அப்பேற்பட்ட பின்னணியில இருந்து வந்தா கூட அவங்க இவ்வளவு நாள் கழிச்சு இதை வந்து வெளியே சொல்றாங்கன்னு நீங்க பார்க்க கூடாது. kushboo எப்படி எங்க அப்பாவே என்ன அபியூஸ் பண்ணாருன்னு சொல்லி ட்விட்டர்ல ஓப்பனா சொன்னாங்களோ அந்த கோணத்தில் பார்க்கணும். அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நானே தைரியமா சொல்ல வர்றதுக்கு ரெடி, பேர் கெட்டு போயிடும் தானே பாக்குறீங்க, பயப்படாதீங்க, நான் சொல்றேன், நீங்களும் அதே மாதிரி போய் சொல்லறதுக்கு தயாராகுங்க. இங்க அதே மாதிரி இங்க ஒரு கமிஷனை போடுங்க, என்கொயரி பண்ணுங்க அப்படின்றாங்க. நான் என்ன சொல்றேன், என்ன என்கொயரி பண்ணாலும் அதனால எந்த பலனும் கிடைக்க போறது இல்லை. இந்த 5 வருஷம் இவங்க வெளியிடாம வச்சிருந்தாங்க பாத்தீங்களா மலையாளத்துல. அதுக்கு முக்கிய காரணமே என்னன்னா, அதை முழுசா வெளியிட்டாங்கன்னா மலையாள இண்டஸ்ட்ரியே கொலாப்ஸ் ஆயிடும். கொலாப்ஸ் ஆயிடும்னா என்ன அர்த்தத்துல சொல்றேன்னா, இப்ப தமிழ்நாட்டோட பொருத்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இவங்கெல்லாம் தப்பு செஞ்சாங்கன்னுலாம் நான் சொல்ல வரல, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப திடீர்னு ஒரு அறிக்கை வந்து ரஜினி, கமல், விஜய், அஜித், தனுஷ், சிம்புன்னு இருக்கிற எல்லா ஹீரோவும் இது மாதிரி விஷயத்துல ஈடுபட்டிருக்காங்க, இவங்கெல்லாம் இனிமேல் நடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தடை போட்டாங்கன்னா என்ன ஆகும்? ஒரு படம் கூட வராது. அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியே கொலாப்ஸ் ஆயிடும்.
மொத்த தேட்டரும் காலியாயிரும்.
அதுதான் நான் மொத்த மலையாள இண்டஸ்ட்ரியே கொலாப்ஸ் ஆகிடும்னு நான் சொல்றதோட மீனிங் வந்து இதுதான். ஏன்னா அவங்க சொல்றது வந்து ஒரு 15 பேர் தான் இந்த இண்டஸ்ட்ரியை இது பண்றாங்க அப்படின்னாங்க. அப்ப அந்த 15 பேரை தூக்கிட்டீங்கன்னா அந்த இண்டஸ்ட்ரியில யாருமே இருக்க மாட்டாங்க. ப்ரொடியூசர் இருக்க மாட்டாங்க, டைரக்டர் இருக்க மாட்டாங்க, ஹீரோ இருக்க மாட்டாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த பாதிப்பு வந்து ஹீரோயினுக்கு மட்டும்தான் நடக்குதுன்னு பார்க்குற பார்வையே தவறு. இது வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்ல ஆரம்பிச்சு அசிஸ்டன்ட் கேமரா உமன் வராங்க, அசிஸ்டன்ட் டைரக்டரா வராங்க. அசிஸ்டன்ட் டைரக்டரா வர்ற பையனை என்ன பண்ணுவாங்க? போய் சரக்கு வாங்கிட்டு வா, சிகரெட் வாங்கிட்டு வா, சாப்பாடு வாங்கிட்டு வா அப்படிம்பாங்க. பொண்ணை என்ன பண்ணுவாங்க? அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இப்படி டார்ச்சரை கொடுப்பாங்க. இது பண்ணனா நான் உன்னை அசோசியேட் ஆக்குறேன் அப்படி இப்படின்னு டார்ச்சரை கொடுப்பாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? உங்களுக்கு வேலை இடத்துல உதாசீனப்படுத்தப்படுவதுன்றதை பத்தி நீங்க கவனிச்சிருக்கீங்களான்னு தெரியல. பல பெரிய நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தனை வேலையை விட்டு தூக்குறதுன்னு முடிவு பண்ணாங்கன்னு வைங்க, அவங்க டெர்மினேட் பண்ணாங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால டெர்மினேட் பண்ண மாட்டாங்க, வேலையே கொடுக்க மாட்டாங்க. நீங்க காலையில இருந்து ஆஃபீஸ்ல வந்து உட்காந்துருப்பீங்க, யாரும் உங்கள்கிட்ட வந்து பேச மாட்டாங்க, வேலையும் கொடுக்க மாட்டாங்க. காலையில இருந்து சும்மாவே உட்காந்துருக்கணும் ஆஃபீஸ்ல. வர போறவங்கலாம் உங்களை பரிதாபமா பார்த்துட்டு போவான். அப்படி ஒரு ப்ரெஷருக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க. அங்கே வேலை நடந்துகிட்டு இருக்கும், நீங்க ஒரு 200 பேர் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, நீங்க மட்டும் தனியாக உட்காந்துருப்பாங்க, அந்த லேடி மட்டும். அப்படி உட்கார வச்சு டார்ச்சர் கொடுப்பாங்க. அதுக்கு பேர் சைலண்ட் ட்ரீட்மெண்ட் அப்படிம்பாங்க. இந்த சைலண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்தே டார்ச்சர் பண்ணி கடைசியா பணிய வைக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ ராதிகா ஒன்று சொல்றாங்க, ஒரு நாள் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு 4-5 பேர் மொத்தமாக உட்காந்து ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னு கூப்பிட்டு கேட்டேன், வந்து கேரவன்ல வந்து நடிகர் உடை மாற்றிய, ஆமா உடை மாற்றிய வீடியோக்களை எல்லாரும் உட்காந்து பார்த்து சிரிச்சுட்டு இருக்கிறாங்க.
ரகசிய கேமரா வச்சிருக்காங்க. நீங்க எந்த நடிகை பேர் சொல்லுங்க, எல்லாரோட வீடியோவும் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுச்சு. இன்னொரு பொண்ணுட்டு தான் கேட்டிருக்காங்க. அந்த உட்காந்து அதுக்கப்புறம் அவங்கள போய் திட்டினாங்களாம், என்ன இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு அவங்கள பிடிச்சி திட்டினேன்.
எந்த நம்பிக்கையில நாங்க வர்றது, நடிக்க வர்றது, கேரவன்ல போய் உடை மாத்துறது,
அது அவங்களும் சொன்னாங்க. அந்த பழைய நடிகை ரேகான்னு ஒருத்தங்க இருக்காங்க, புன்னகை மன்னன்ல நடிச்சவங்க, அவங்களும் சொல்லியிருக்காங்க, நாங்க எல்லாம் அந்த காலத்துல வந்து ட்ரெஸ் மாத்துறதுக்கே கஷ்டம். அவுட்டோர் போனோம்னா உடனே காஸ்டியூம் சேஞ்சுன்றுவாங்க. எங்க போய் காஸ்டியூம் மாத்துறது? ஆம்பளைங்க கூட ஈஸியாக மாற்றுவாங்க, ஒரு துண்டை கட்டிட்டு பேண்ட்டை ஊத்துட்டு இன்னொரு பேண்ட்டை போட்டுருவான். பெண்கள் எப்படி மாற்றுவாங்க? சுற்றி புடவையெல்லாம் கட்டி வச்சுக்கிட்டு அது உள்ள நின்று தான் மாற்றணும். மாற்றும் போதே எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். வெளியே இருக்க எல்லாரும் நம்ம ட்ரெஸ் மாத்துறோம்னு நினச்சிக்கிட்டே இருப்பான் அப்படின்றது அந்த சிந்தனையே ஒரு எரிச்சலை கொடுக்குமா இல்லையா? ஏன்னா இன்னும் நிர்வாணத்தை வந்து சுலபமாக எடுத்துக்கக்கூடிய மனநிலைக்கு நம்மலாம் வரல.
இயல்பா புரிஞ்சுக்கிற தன்மை.
ஆமா, அது ஒரு நிர்வாணம் அவ்வளவுதான் அப்படின்றத எடுத்துக்கிற மனநிலை ஹாலிவுட்ல அதெல்லாம் கிடையாதுங்க. ஹாலிவுட்ல ஓப்பன்லேயே ட்ரெஸ் மாத்துவாங்க, யாரும் அதை பெருசாகவும் எடுத்துக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா டீசெண்டா திரும்பிப்பாங்க. அதுக்கு காரணம் வந்து என்னன்னா, அங்க வந்து பெண்களை மனிதர்களாக மதிக்கிறாங்க. இங்க நாம பெண்களை மனிதர்களாக மதிக்காம ஒரு போக பொருளாகவே பார்க்கிறோம் அப்படின்றதுனாலதான் அந்த நிர்வாணம் வந்து நமக்கு கவர்ச்சியா இருக்கு.
ஓகே, இப்போ எந்த ஆண் நடிகர்களும் இதை பத்தி ஏன் பேசல அப்படின்னு ராதிகா கேக்குறாங்க.
ஆண் நடிகர்கள் ஏன் பேசல? இப்ப விஷால் வந்து பேசியிருக்கிறார், நடிகர் சங்கத்துடைய தலைவராக இருக்கிறார், பேசுறாரு. இந்த மாதிரி நடந்துச்சுன்னா தைரியமா செருப்பு கழட்டி அடிங்க, நாங்க கூட இருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு மேல வேற என்ன வேணும்?
ஆமா, அதுக்கு ஸ்ரீரெட்டி வந்து பதில் ஒன்று சொல்லியிருந்தாங்களே, நீங்க அதையும் சேர்த்துல சொல்லணும். என் வீட்டில் 41 ஜோடி இருக்கு, எந்த மாடல் வேணும்னு சொல்லி வீட்டில் வந்து வாங்கிக்கிறியா இல்லை பப்ளிக்லேயே வந்து தரட்டுமா அப்படின்னு ஸ்ரீரெட்டி சொல்லியிருக்காங்களே. அவங்க உடனே அதுக்கு பதில் சொல்லிட்டாங்க. இந்த ஆண்கள் எல்லோருமே சமயம் கிடைத்தால் இதை பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் தான்.
ரஜினி கமல் வரைக்கும் பேசலையே.
இல்லைங்க, இப்ப ஒருவேளை நானே இருந்தா கூட அப்படிதான் நடந்திருப்பணும், எனக்கு தெரியல. இந்த நிமிஷம் வர கேட்டீங்கன்னா முடியாது, செய்ய மாட்டேன்னு தான் நான் சொல்லுவேன். ஒருவேளை அப்படி ஒரு சூழல் வந்தால் நான் இதே மாதிரி நல்லவனா இருப்பேனா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியலன்னு தான் நான் சொல்லணுமே தவிர கண்டிப்பா நான் இருப்பேன்னு என்னால் உறுதி சொல்ல முடியாது. ஏன்னா மனித மனம் அப்படி வக்கரம் பிடிச்ச மனசு. அவர்களுக்கு பல ஆயிரம் ஆண்டுகளாக பெண்களை போக பொருளாகவே பார்த்து பழகிட்டாங்க. இன்னைக்கு வர பெண்களை வந்து ஒரு சமமான ஒரு மனிதராக பார்க்கக்கூடிய மனநிலை நமக்கு வரவே இல்லை. அந்த மனநிலை என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் இது மாறுமே தவிர, இல்லைன்னா இதெல்லாம் மனமாற்றத்தை தான் வரணுமே தவிர கட்டாயத்தின் பேரில் வராது. நடிகர்கள் வந்து இன்னொரு பெண்ணோடு போய் இப்ப தொடர்பு வச்சுக்கிறாங்களே, அதை போல தன் மனைவி வேற யார் கூடயா தொடர்பு வச்சுக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி அவங்க சிந்திச்சாங்களா? அதனாலதான் பாருங்க, பெரும்பாலும் நடிகர்கள் வந்து நடிகைகளை திருமணம் செய்யறதே கிடையாது. 90% பேர் பாருங்க நடிகராக இருப்பாங்க. அவங்க திருமணம் மட்டும் அவங்க ஊர்ல போய் சொந்தக்கார பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வருவாங்க. ஏன் கூட நடிக்கிற நடிகையை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே, பண்ணிக்க வேண்டியது தானே. அது ரஜினியா இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், கூட நடிக்கிற நடிகையை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே. உங்களோட நட்பாக வேலையில ஈடுபட்டவங்க தானே. இன்னைக்கும் பாருங்க, நம்ம ஊர்ல நடிகைக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்கள வந்து அக்கா ரோல் அம்மா ரோலுக்கு மட்டும் தான் கூப்பிடுறது, மறுபடியும் ஹீரோயினா எல்லாம் கூப்பிடுறது கிடையாது. நடிகர் வந்து 80 வயசு ஆனாலும் அவர் ஹீரோ தான். நடிகைக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அதுல ஒரே ஒரு விதிவிலக்கு நயன்தாரா மட்டும் வேணா சொல்லலாம். ஒன்று ரெண்டு பேர் அது மாதிரி விதிவிலக்கா இருக்கலாம். மற்றபடி இல்லைன்னா கூப்பிட்டா எதுக்கு கூப்பிடுவாங்கன்னா கேரக்டர் ரோலு, அண்ணி, அம்மா, அக்கா, இந்த ரோல்ஸுக்கு தான் அப்புறம் கூப்பிடுறது. அதுக்கப்புறம் வேற ஹீரோயின் ரோலுக்கு கூப்பிடுறதே கிடையாது. ஏன் யோசிக்கணும்ல. அப்ப அவ்வளவு நாளாக நீ வந்து அந்த நடிகையை ஒரு போக பொருளாக பாக்குற. அதுக்கப்புறம் என்ன பண்றேன்னா அந்த நடிகையை வந்து இன்னாரோட சொத்தா பாக்குற. அடுத்தவன் சொத்தை வந்து நம்ம எப்படி காட்ட முடியும்? அப்போ இன்னைக்கும் அந்த பெண்களை பார்க்கக்கூடிய பார்வை மாறலன்றதுதான் பெரிய சிக்கல்.
இவ்வளவு அப்பட்டமா நடக்குதுன்னு தெரியுது, உங்களுக்கும் தெரியுது, எனக்கும் தெரியுது. இண்டஸ்ட்ரிக்குள்ள போய் விசாரிச்சோன்னா எல்லாரும் சொல்றாங்க, ஏதோ அங்கங்க அங்கங்கன்னு நமக்கு நிறைய விவரங்கள் சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா பொய்யா கதையா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனா சம்மந்தப்பட்டவர் வெளியே வந்து சொல்றாங்க. சொல்லும்போது நமக்கு ஆமா அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது, சாத்தியம் இருக்குதுன்னு தோணுது. ஆனால் அரசு தரப்புல நடவடிக்கை எடுத்தா கிட்டத்தட்ட எல்லாருமே ஜெயிலுக்கு போவாங்க அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தா இதுக்கு ஆதாரமே காட்ட முடியாது, பேரை கெடுக்கிறத தாண்டி ஒன்றும் பண்ண முடியாதுன்னு இருக்குது. இன்னொன்று, இண்டஸ்ட்ரியே காலி ஆயிடுச்சுன்னா பல்லாயிரக்கணக்கான பேருடைய வேலை வாய்ப்புகள் பெரிய போயிடும், மொத்த பொருளாதாரமே முடங்கும் அப்படின்னு ஒன்று இருக்குது. என்னதான் பண்றது?
இதுக்கு வந்து ஒரு தனுஷ் படத்தில் உள்ள ஒரு பாட்டு தான் எனக்கு ஞாபகம் வருது. எருமைக்கு கூட ப்ளூ கிராஸ் இருக்கு, எனக்காக யோசிக்க உசுரா இருக்கு அப்படின்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விஐபி படத்தில் வந்த பாட்டு. இந்த எருமைக்கு கூட ப்ளூ கிராஸ் இருக்குன்ற மாதிரி திரைப்படத்தில் நடிக்கக்கூடிய விலங்குகளுக்கு கூட பாதுகாப்புக்கு ஒரு அமைப்பு இருக்கு, ஒரு வாரியம் இருக்கு. அந்த வாரியம் இப்போ நீங்கள் ஒரு படம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த படத்தில் வந்து மிருகங்களை காட்ட போறீங்க அப்படின்னு சொன்னால் எந்தெந்த காட்சிகள்லாம் வரப்போகுதுன்னு சொல்லி அவங்களுக்கு முன்னாடியே எழுதி அனுப்பணும். நீங்கள் அனுப்புனா அவங்க ஒரு அதிகாரி அனுப்புவாங்க. அந்த அதிகாரி வந்து அன்னைக்கு ஃபுல்லாக ஷூட்டிங் முடிகிற வரை கூடவே இருப்பார். அவருக்கு போக்குவரத்துலேருந்து சாப்பாடு செலவுலேருந்து எல்லாம் நீ அந்த சினிமா கம்பெனி தான் பார்த்துக்கணும். அது எல்லாம் அன்னைக்கு ஷூட்டிங் முடிஞ்ச உடனே இன்னைக்கு இந்த இந்த காட்சிகள் எடுத்தாங்க, அதில் மிருகங்கள் துன்புறுத்தப்படவில்லைன்னு அவர் கையெழுத்து போட்டு கொடுக்கணும். சரிங்களா? கையெழுத்து போட்டு கொடுத்த உடனே இந்த லெட்டர் பூரா எடுத்துக்கணும். நீங்கள் 10 நாள் ஷூட்டிங் எடுத்தீங்கன்னா 10 லெட்டர் வேணும். இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் கொண்டு போய் சென்சாரில் கொடுத்தீங்கன்னா தான் படத்தை சென்சார் பண்ணுவாங்க. நிறைய பேர் நம்ம ஊரில் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா படத்தில் சும்மா ஒரு சடங்கு மாதிரி போடுறாங்க போல இருக்கு, இந்த படத்தில் விலங்குகள் எதுவும் துன்புறுத்தப்படவில்லை அல்லது கொல்லப்படவில்லை அப்படின்னு போடுறாங்க அப்படின்றது ஒரு சடங்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது அப்படி கிடையாது. இந்த லெட்டர் இருந்தால் தான் சென்சாருக்கே படம் போகும். இல்லைன்னா படத்தை சென்சார் போர்டில் எடுக்க மாட்டாங்க. இது வந்து இண்டஸ்ட்ரி ப்ராக்டிஸ் இல்லை இருக்கக்கூடிய விஷயம். நம்ம ஒரு யோசனை என்ன சொல்லலாம்னா, இது மாதிரி பெண்களுக்காக ஒரு வாரியத்தை உருவாக்குங்க. உருவாக்கி அதில் அதிகாரிகளை போடுங்க. போட்டு அதிகாரினா ஃபுல் டைம் அதிகாரிலாம் போட வேணாம், வாலண்டியர்ஸ் மாதிரி போடலாம். போட்டு அவங்கள வந்து இது மாதிரி திரைப்படம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம், டெய்லிலாம் போகணும்னு அவசியம் இல்லை, படம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த படத்துல முதல் நாள்ல இருந்து கடைசி நாள் வரை யாரெல்லாம் வேலை பார்த்தாங்க, பெண்களோ ஆண்கள் கூட சேர்த்துக்குங்க. ஏன் ஆண்களுக்கு மட்டும் இந்த மாதிரிலாம் டார்ச்சர் வராதா? அதெல்லாம் கண்டிப்பாக வரும். படத்துல வேலை பார்த்தா, அதாவது நான் யார் வர சொல்றேன்னா, ஹீரோயின்ல தொடங்கி அந்த சாப்பாடு சப்ளை பண்ணுவாங்கல்ல, மெஸ்ஸுன்னு சொல்லுவாங்க. அந்த மெஸ்ஸில் வேலை பார்க்குற ஒரு ஆயா இருந்தால் அந்த ஆயா வர எல்லாரையும் கூப்பிட்டு வந்து டெபோசிஷன் எடுங்க இந்த படம் மொத்த ஷூட்டிங்ல. ஏன்னா பேமெண்ட் எல்லாம் வந்துடும், ப்ராஜெக்டை விட்டு வெளியே தூக்கிடுவாங்கன்ற பயமும் தேவையில்லை. இப்படி ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு ஒரு கம்ப்ளீட் டெபோசிஷன் எடுத்து ஒரு 3 பேர் கொண்ட குழுவில் முன்னாடி டெபோசிஷன்ற மாதிரி வச்சு அந்த டெபோசிஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க ரிப்போர்ட் கொடுக்கணும். ஆமா, இந்த படத்தில் யாரும் செக்ஷுவலாக ஹராஸ் செய்யப்படவில்லை அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் தான் படத்தை சென்சாருக்கு கொண்டு போவேன்னு சொல்லுங்க. ப்ரொடியூசர் அலறுவார். மொதல் நாளே சொல்லிடுவாரு, எப்பா யாராச்சும் ஏதாச்சும் பண்ணீங்க அப்படியே தூக்கி வெளியே அனுப்பிச்சிடுவேன், ஏம்மா எல்லாரும் பார்த்துக்கங்க, அப்படி ஏதாவது நடந்தா உடனே என்கிட்ட வந்து சொல்லுங்க, நான் உடனே நடவடிக்கை எடுக்கிறேன். வரும்ல பயம், 10 கோடி 50 கோடி 500 கோடி செலவு பண்ணி படம் எடுக்கிறீங்கல்ல, அப்போ பயம் வரும்ல, உன் காசு போச்சுன்னு. 50 கோடி ரூபா செலவு பண்ணி படம் எடுத்துட்டீங்க, 2 பொம்பளைங்க போய் நான் ஹராஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, படம் அந்த சென்சாருக்கு வராது. அதுக்கு ஒன்று அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாதான் படத்தை சென்சாருக்கு அனுப்ப முடியும். அப்படி ஒரு அமைப்பு மிருகத்துக்கே நீங்க பண்ண முடியும்னா பெண்களுக்கும், பெண்கள் மட்டும் இல்லைங்க, குழந்தைங்கள்லாம் நடிக்கிறாங்க.
அந்த சித்திக்னு ஒரு ஆக்டரை பத்தி ஒரு பொண்ணு சொல்லுது. அந்த பொண்ணுக்கு வயசு 21 தானா. நான் +2 படிக்கும்போதே என்ன ஹராஸ் பண்ணாங்க. +2 படிக்கும்போதே ஹராஸ் பண்ணியிருக்காங்கன்னா அது போஸ்கோல வரும், புரியுதுங்களா? உமன் ஹராஸ்மெண்ட்ல கூட வரல, போஸ்கோல வரும். ஏன்னா ரிப்போர்ட்லேயே மென்ஷன் பண்ணும்போது அந்த பெண்ணை பத்தி சொல்லும்போது கேர்ள்னு போடுறாங்க, விமன்னு போடல. உமன்னு போட்டாதான் பொம்பளை, கேர்ள்னு போடுறாங்க. அப்போ சிறுமி, அப்போ ஒரு சிறுமிக்கு கூட இந்த வேலையெல்லாம் நடக்குதுன்றப்ப இப்படி ஒரு அமைப்பை நீங்க உருவாக்கி அந்த டெபோசிஷன் எடுத்து அந்த சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் கொடுத்தாதான் படத்தை சென்சார் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டா 50 கோடி போடுற ப்ரொடியூசருக்கு, இல்லை நம்ம விஜய் சேதுபதி சொன்ன மாதிரி ஆஸ்ட்ரிச் கோழிக்கு தான் முட்டை போடுற வழி தெரியுன்றப்ப அந்த கோழிக்கு வலியை கொடுத்த ப்ரொடியூசர்ன்ற கோழிக்கு வலியை கொடுத்தீங்கன்னு வைங்க, அப்ப எல்லாம் ஒழுங்காயிடும்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, தீர்வும் கூட சொல்லியிருக்கிறீங்க. அது அரசாங்கம் தான் பரிசீலிக்கணும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.